வணக்கம் இது கிங் மேக்கருடைய ஒரு மைல் கல் மாதிரி தாம்பரம் பக்கத்தில் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் நூறு ஏக்கரில் ஒரு மெகா ப்ராஜெக்ட் ஒன்று லான்ச் பண்ணுறோம் அதுக்கு உண்டான ஃபங்க்ஷன் தான் இந்த ஃபங்க்ஷன் இது இண்டஸ்ட்ரியில் வந்து ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் மாபெரும் புரட்சி மாதிரி ரொம்ப டிஃப்ரென்ஸான முறையில் நூறு ஏக்கரில் ஒரு லேவுட் பண்ணுறோம் இதை நாலு ஃபேஸாக பிரிச்சுருக்கோம் ஃபஸ்ட்டு ஃபேஸ் இருபத்தி ஆறு ஏக்கரில் இதை லான்ச் பண்ணுறோம் இதில் சிறப்பு அம்சம் என்னென்னா நாற்பத்தி ரெண்டு வகையான அமிலிட்டிஸ் இதில் தர்றோம் இந்த ரியல் எஸ்டேட்டில் இது வரைக்கும் யாரும் இப்படி பண்ணல நார்மலாக அவுட்டு போடுறோன்னா சும்மா ரோடு போடுவாங்க காம்பவுண்ட் கட்டுவாங்க பட் அப்படி இல்லாமல் இதில் மியாவா காடு வரைக்கும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஸோ கிளைண்ட் உள்ள வரையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான இடம்னா அது கிங் மேக்கோடைய வேலம்மாள் கார்டன் தான் அப்படின்னு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இன்னைக்கு ஸ்டேஜ் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்டை ஃப்ரீ லான்ச் ஆஃபர்னால இந்த சைட்டுடைய காஸ்ட்டு கூட எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரூபா எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் போட்டிருக்கோம் இந்த சைட் லான்ச் பண்ணுற அன்னைக்கு கம்யூனிட்டிஸ்லாம் மேக்ஸிமம் உள்ளே வந்துடும் அன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா இந்த சைட்டு லான்ச் பண்ணி அடுத்து ஒரு நூறு யூனிட்க்கு அப்புறம் இது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா ஸோ இதோடைய ஒர்த்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன் ஸோ இன்னைக்கு வளர்ற ஏரியா வளர்ந்து வர ஏரியா அப்படின்னா அது படப்பை சிட்டி படப்பை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் இந்த சைட்டை டெவலப் பண்ணியிருக்கோம் நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இந்த கிங் மேக்கர் நிறுவனம் பத்தொம்போது ஆண்டுகள் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரூவ் இருக்கோம் வரைக்கும் மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்னு எடுத்துட்டா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எட்நூறு மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க இதே ஆதரவு இந்த மக்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் இந்த பத்தொன்பது வருஷம் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோம் இப்போவும் உங்களுடைய ஆதரவுல தான் இதை பெருசாக ரீச் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம் உங்களுடைய மக்களுடைய ஆதரவும் இந்த மீடியா துறையும் பத்திரிக்கை துறையும் இன்னும் எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணல இன்னும் நாங்கள் பெரிய அளவில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்ப்பைக்கு ஒரு கம்பெனி வந்து பத்தொன்பது வருஷமா மக்கள் சேவையில இருக்குன்னா இங்க எல்லா விஷயத்தையும் ஒரு சைட்டை போய் எடுக்கிறது பண நோக்கத்துல மட்டும் நம்ம பண்ணல மனித நேயத்தோட தொழில் பண்றோம் இந்த இண்டஸ்ட்ரியில லாங் டைம் இருக்கிறது காரணம் சர்வீஸ் ஓரியா தொழில் பண்ணியிருக்கோம் ஒரு இடத்த போய் வாங்கல ஓனர் மட்டும் சம்பாரிச்சுட்டு போகணும்னு நினைக்காம வாங்கக்கூடிய வாடிக்கையாளரை முழுசா திருப்தி பண்ணும் அந்த இடம் தரமான இடமா தண்ணி நிக்காதா இல்ல பியூச்சர்ல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது எந்த விதமான பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த சைட் எடுத்திருக்கோம் இந்த இடம் வந்து ரொம்ப வேல்யூபுல்லான இடம் தண்ணி சம்பந்தமா எந்த பிரச்சனையும் உள்ள வராது எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் உள்ள வரதுக்குன்னா வாய்ப்பில்லை இல்லை பக்கத்துல ஹில்ஸே இருக்குது லார்ஜ் சைஸ் வந்து அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கு லான்ச் அதான் ப்ரீ லான்ச் ஆப்பிட்றது தான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா லான்ச்சு பண்ணியில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா அடுத்த ஒரு மாதத்தில் இது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆகும் இன்னைக்கு ஒருத்தர் இடம் வாங்குறாருன்னா அதோடைய காஸ்ட் ஒரு கிரவுண்டு வாங்குறாங்கன்னா அடுத்த ரெண்டு மாசத்தில் அந்த சைட்டுக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபா ப்ராஃபிட் கிடைக்கிற அளவுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் இது டிடிசிபி அப்ரூவ்டு பிளஸ் ரேரா அப்ரூவ்டு வாங்கியிருக்கோம் ஸோ அதனால மக்களுக்கு ஈஸியாக போய் ரீச் ஆகும் ரொம்ப அருமையான சைட் பேங்க்கில் லோனு ஆறு பேங்கில் டைப் வச்சிருக்கோம் எயிட்டி பர்சன்ட் லோன் வாங்கி தரோம் உள்ள நிறைய அம்லேட் இருக்குது இந்த சைட்டை சுற்றி அத்தனை வளர்ச்சி அதாவது இன்னைக்கு நிறைய மக்கள் என்ன யோசனை பண்ணுவாங்கன்னா நாங்கள் பாரிஸ்லேயே அதாவது பாரிமுனையிலேயே இடம் வாங்கியிருக்கணும் அது இவ்வளோ வளர்ச்சி அடைகுன்னு எங்களுக்கு தெரியாது அதனால விட்டுட்டோம் அப்படின்னு நிறைய ஏமாந்துருப்பாங்க அப்போ ஏமாந்தமான யோசனை அடுத்த ஜென்ரேஷனும் வந்துருச்சு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வரல கூட அது சுற்றி இருக்க எப்படா டெவலப் ஆகுன்னு நினச்சாங்க இன்றைக்கி கோயம்பேடும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிச்சு இன்னைக்கு மூணாவதாக இன்னைக்கு கிலாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்துச்சு இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம சைட்டுக்கு வெறும் எட்டு கிலோமீட்டர் தான் அசூர வளர்ச்சியில் இருக்குது இந்த சைட்டு இந்த சைட்டில் வாங்கினா வாழ்க்கை தரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது எந்த மாற்றம் கிடையாது பக்கத்தில் ஸ்கூல் நிறையா இருக்குது காலேஜ் இருக்குது மார்க்கெட் இருக்குது மால் இருக்குது என்ன சொன்னால் உறகடம் ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி மூணு லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி கூட அங்கே தான் உரகடத்தில் இருக்குது படப்பை சுற்றி ஸ்கூல் நிறையா இருக்கு காலேஜ் இருக்குது ஸோ நிறைய இன்னைக்கு இருக்க பிராண்டட் கம்பெனி எல்லாமே இந்த படப்பை சுற்றி இருக்குது அதான் உங்களுக்கு அமிலட்டிஸ்னா ஓவரால் காம்பவுண்டு மொத்த சைட்டுமே காம்பவுண்டு பண்ணியிருக்கோம் முதல்ல சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும் ஆர்ச்சி செக்யூரிட்டி சிசி கேமரா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி சர்வீஸு ரோடெல்லாம் நாற்பது அடி ரோடு மியாவாக் கார்டு அவன்யூ பிளான்டேஷன் ஸ்ட்ரீட் லைட்டு ஸோ இந்த மாதிரி ஃபார்ட்டி டூ அமிலிட்டிவ்ஸ் இருக்குது அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ம் இப்போ வந்து ஃபர்ஸ்ட்டு இருபத்தஞ்சி ஏக்கர் இருபத்தி ஆறு ஏக்கர் அப்ரூவ் வந்துருக்கு இது கண்டினியூக்கே உள்ள வந்து அபார்ட்மெண்ட் ஒரு பத்து ஏக்கருக்கு அப்பார்ட்மெண்ட் ஒதுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம் பத்து ஏக்கர்ல பட்ஜெட் ஹவுஸ் அப்பார்ட்மெண்ட்லயே பட்ஜெட் ஹவுஸ் பிளான் பண்ணியிருக்கோம் வில்லா ப்ராஜெக்ட் பண்ணுறோம் ஒரு அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து நைன்டி லேக்ஸ் வரைக்கும் வில்லா பிளான் பண்ணலான்ட்டு அதையும் நாங்கள் பிளான் பண்ணுவோம் இதெல்லாம் ஃபியூச்சர் பிளான் உள்ளாருமால் கார்டன் கார்டன்னா இந்த ப்ராஜெக்ட் நமக்கு எடுத்து கொடுத்தவருடைய மதர் அந்த அம்மா பேரு வேலம்மாள் அதனால அந்த பேரை வைக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பம் விட்டதுனால அதுக்கு அந்த பேரை வச்சிருக்கணும் கம்பெனியுடைய ரெஸ்பான்ஸ் கம்பெனியுடைய ப்ரொஃபைல் இத்தனை வருஷம் இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆனதுக்கு காரணம் கம்பெனியுடைய ப்ரொஃபைல் ஒருத்தட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணல முதல்ல இந்த கம்பெனியுடைய ப்ரொஃபைல் என்ன இவங்க எப்படி சர்வீஸ் பண்ணுவாங்க இது எல்லாமே கிளியரா பண்றதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் ரீச் இருக்கும் அதனால தான் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எட்நூறு மகிழ்ச்சி மாதிரி வாடிக்கையாளரோட இன்னும் சக்சஸ்ஃபுல்லாக நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டுருக்கோம் சப்ஸ்கிரைப் டு வால்கன் டெலிவிஷன் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் வால்கன் டெலிவிஷன்